எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதமும் பூசம் நான்கு அட்சர பாதங்களையும் ஆயில்யம் நான்கு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கடக ராசி. கடகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை இப்படி இருக்கு. ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சூரியன், கேது, புதனுடைய ஆதிக்கங்கள் இருக்குங்க. மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்துல செவ்வாயும் பாக்கியத்துல சனி பகவானும் இருக்காங்க. அதாவது அஷ்டம சனி முடிந்தாலும் கூட அந்த மழை, அதாவது மழை விட்டாலும் தூவானம் விடாத மாதிரி பிரச்சனை அப்படின்றது முழுமையா இந்த காலகட்டங்களை முடியல அப்படின்னு தான் சொல்லணும் கடகத்தை பொறுத்த வரைக்கும். இதுல ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் பிரச்சனைகள் தொடர்ந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதற்கு காரணம் இந்த சனி செவ்வாய் தொடர்புகள். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார், கேதுவோட சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கார். ஸோ இது எல்லாமே அதனுடைய துணை அமைப்புகள் தான். சரிங்களா? ரெண்டாவது குரு ராசிக்கு பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துல மறைந்து ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். இப்போ இன்னைக்கு நிறைய க கடகராசிக்காரங்களுடைய கையில காசு நிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். என்னதான் சம்பாதித்தாலும் எவ்வளவுதான் காசு வந்தாலும் இன்னொரு பக்கம் காசு செலவாயிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் கையில காசு நிறைய நின்னுச்சு, ஆனா இப்ப காசு நிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு சார் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணும். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் லாபாதிபதி ராசிக்குள்ளனால வருமானம் நல்லாவே வருங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். லாபாதிபதி ராசிக்குள்ள தனாதிபதி தனஸ்தானத்துல வலுத்து உட்காந்துருக்கு. செப்டம்பர் மாதத்தின் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வருமானம், நீடித்த நிலையான வருமானத்தை கொடுக்கும். தொழில் செய்றவங்களுக்கு செய்கின்ற தொழில லாபங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சொந்தமா ஒரு நிலம் வாங்குறது அல்லது ஒரு காரு பைக்கு வாங்குறது. ஏன்னா ஏற்கனவே ஒரு நான் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வச்சுட்டு இருக்கேன் சார், அதை விட்டு புதுசாக ஒரு கார் வாங்கலாம்னா தாராளமா நீங்க இப்போதைக்கு வாங்கலாம், முயற்சிகள் எடுங்க. ஏன்னா கண்டிப்பா எப்படி இருந்தாலும் செலவுன்றது உண்டுங்க. அந்த செலவை வந்து சுப செலவுகளாக மாத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்ப சுக்கிரன் ராசிக்குள்ள இருந்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா ஆசையை அதிகப்படுத்துவார். சரிங்களா? ஒரு லக்ஸூரியஸா, ஒரு கம்ஃபர்டபுளா, ஒரு ஒரு நல்ல ஒரு லைஃப் நம்ம வாழணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து சுக்கிரன் கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல சிற்றின்பம் சார்ந்த எண்ணங்களும் மனசுல அதிகமாக ஓடும். இந்த காமம், காதல் சார்ந்த சிந்தனைகளும் மனசுல அதிகமாகவே ஓடும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்காருங்க. உங்களுடைய பேச்சு நல்லாவே இருக்கும், நல்லாவே பேசுவீங்க, கொஞ்சம் போல்டா தைரியமா நிறைய இடத்துல பேசுவீங்க. அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா பேசுறதை விட நம்ம மௌனமா கடந்து போயிடுறதே சிறப்புன்னு தோண ஆரம்பிக்கும். ஸோ இப்படியாக யார்கிட்ட எப்படி பேசணும், எங்க எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு தெளிவா யோசிச்சு நடந்துப்பீங்க. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாயினுடைய தொடர்புகள் இருக்கிறனால கணவன் மனைவி இடையே அந்த ஒரு புரிதல் அப்படின்றது குறையும். கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்துட்டு தான் இருக்கும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே. ரெண்டாவது, நட்பு வட்டாரங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களாலையும் சில ஏமாற்றங்களை சந்திப்பீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். புதிய முயற்சிகள் பெரும்பாலும் வேண்டாம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது ஒரு அசட்டு துணிச்சல் இருக்கும். ஆஹ் நம்ம தானே பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆஹ் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த அசட்டு துணிச்சல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல எதையுமே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடாதீங்க. அதே மாதிரி சில இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்காதீங்க. சரிங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது துணிச்சல் அதிகப்படுத்துவார். சில இடங்கள்ல இல்லைன்னா என்னையா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த யோசிச்சு செய்ய மாட்டீங்க, செஞ்ச பிறகு யோசிப்பீங்க. ஸோ அப்போ எப்போ இங்க என்ன தேவை? பொறுமை, நிதானம் தான் இப்போ அதிகமா தேவை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு செவ்வாய் வந்துருவாருங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் உச்சம் பெறுவாருங்க. பொதுவா கடகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் எந்த அளவுக்கு வலுக்கிறாரோ அந்த அளவுக்கு கொஞ்சம் செலவுகள், விரயங்கள் இருக்கும். அப்போ இரண்டாவது பகுதியில புதன் வந்து உச்சம் பெறதுனாலையும் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக சுப செலவுகள், காரிய சுப விரயங்கள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக உண்டு. எப்படி இருந்தாலும் செலவுன்றது கண்டிப்பா இருக்குங்க. அது முக்கியமா நல்ல விஷயத்துக்கான ஒரு செலவா மாத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். ரெண்டாவது, நான்காம் இடத்துல செவ்வாய் வர்றதுனால நான்காம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறதா இங்க ரொம்ப சிறப்பு. அவன் நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பத்தாம் இடத்தை பார்ப்பார், தொழிலை விரிவுபடுத்துவார், விருத்திப்படுத்துவார், தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், லாபத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம், நல்ல வருமானம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட, விளையாட்டு சம்பந்தப்பட்ட அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு வருமானத்தையும் லாபத்தையும் உயர் பதவியையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
அப்போ தாராளமாக நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணுறது, ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஸோ மொத்தத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்குங்க. கொஞ்சம் வந்து பொறுமை நிதானத்தை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சா சிறப்பாக இருக்கும். ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பாருங்க. சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நகர்த்தி அங்க வேலை தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ அல்லது படிப்பு சார்ந்த விஷயத்துக்காக உங்களை வந்து நகர்த்தி பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கான நீங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றி அப்படின்றது உறுதியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளி மாநிலம், அதாவது வேற்று மொழி வேற்று மதம் சார்ந்த நபர்களாலேயும் பணவரவு, திடீர் ஆதாயங்கள், திடீர் உதவிகள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸாக இருக்குங்க. ஒன்னே ஒன்று தாங்க, பேச்சை குறைச்சிக்குங்க, கொஞ்சம் வந்து எதுலையுமே கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. கண்டிப்பாக வாழ்க்கை அப்படின்றது மாறும், மெல்ல மெல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி காலை பதினொன்று இருபது மணி முதல் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி மதியானம் இரண்டு முப்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் எட்டாம் இடத்துல மறைவு பெற்று ராசிநாதன் எட்டுல மறைந்து ராகுவோட சேர்க்கை பெற்று குரு பார்வையில இருப்பாருங்க. அப்ப இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் செலவு, பண விரயங்கள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியில பிரச்சனைகள், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, வேலையில பணிச்சுமைகள் அதிகமா இருக்கிறது, ஸோ இது போன்ற நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்கள்ல ஒரு முக்கியமான விஷயங்களை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். மனதை ஸ்திரமாக வைத்துக் கொள்ளுங்க, நிலையாக வைத்துக் கொள்ளுங்க. குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.